நமக்கு மனசுக்கு நோகடிச்சவங்களா இருப்பாங்க, இல்ல நம்மை விட்டு விலகினவங்களா இருப்பாங்க, நம்மை காட்டி கொடுத்தவர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்க நமக்கு ஒரு துன்பத்தை உண்டு பண்ணி இருக்கலாம். அவங்க விழுந்து போகும்போது நீங்க மகிழ்ச்சியா இருக்காதீங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் மன்னிப்பின் காலங்களாக இருக்கின்றது. மகிழ்ச்சியின் காலங்கள் மன்னிக்கும் பொழுது அது உண்மையாகவே பிறக்கும். பிரியமானவர்களே, கிறிஸ்து நமக்காக பிறந்ததே நம் பாவங்களை மன்னிப்பதற்காக தானே. கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல நாமும் பிறர் பிழைகளை மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 16, 17, 18 வசனங்களை வாசிக்கின்றேன். 16வது வசனம், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். 17, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக. 18வது வசனம், கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும், அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். பிரியமானவர்களே, நீதிமான் 7 முறை விழுந்தாலும், முழுசா விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். எல்லாரும் நினைக்கலாம் இனிமேல் இவன் எழுந்திருக்க மாட்டான்னு. ஆனா கர்த்தர் அவன் கரத்தை பிடித்து தூக்கி எழுப்புகின்றவராய் இருக்கிறார். ஆனா துன்மார்க்கரோ அப்படியே விழுந்து கிடப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் யாராவது பிடிக்காதவங்க, சத்ருன்னு சொல்லும்போது ஒரு பெரிய சத்ருவா இருக்க வேண்டாம். நமக்கு மனசுக்கு நோகடிச்சவங்களா இருப்பாங்க, இல்ல நம்மை விட்டு விலகினவங்களா இருப்பாங்க, நம்மை காட்டி கொடுத்தவர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்க நமக்கு ஒரு துன்பத்தை உண்டு பண்ணி இருக்கலாம். அவங்க விழுந்து போகும்போது நீங்க மகிழ்ச்சியா இருக்காதீங்க. அது நாம நினைப்போம், பா வேணும் விழுந்த எவ்வளவு ஆட்டம் ஆடனல்ல அப்படின்னு நினைப்போம். அப்படி சொல்லக்கூடாதான் பிரியமானவர்களே. அவர் சொல்லுறார் பாருங்க, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களிக்கூறாது இருப்பதாக. ஏன்னா அடுத்த வசனத்துல கர்த்தர் என்று போல்டு வேர்ஸ்ல போட்டு கர்த்தர் அதை காண்பார். நீங்க மகிழ்ச்சியா உங்க உள்ளத்துல குதிக்கிறத பார்த்துட்டு அவங்கள மன்னிப்பாராம் பிரியமானவர்களே. அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கும், அப்போது அவனிடத்திலிருந்து தனது கோபத்தை நீக்கி விடுவார். ஒரு வேர்ஷன்ல இப்படி போடப்பட்டு இருக்கிறது, அவன் மீது இருந்த கோபம் நம்ம மீது வந்து விழுந்து விடுவோம். ஆகவே நாம அவங்க விழும்போது சந்தோஷப்பட வேண்டாம், நாம விழுந்தாலும் எழுந்திருப்போம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியின் காலம்தான் இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்.
ஆகவே இந்த மன்னிப்பை நாம் அவர்களுக்கு செலுத்தி நாம் மகிழ்வோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் சத்துருக்களை ஆண்டவரே, நாங்கள் அவர்கள் விழும்பொழுது நாங்கள் மகிழ்ந்து களி கூறாமல், கர்த்தர் நாங்கள் விழும்பொழுது எங்களை தூக்கி விட்டீரே, அவர்களை மன்னிக்க எங்களுக்கு மனப்பக்குவத்தை கொடுத்து நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை மன்னிப்பின் காலங்களாக சந்தோஷத்தோடு கொண்டாட கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.